Hi friends, welcome to Sweet Home. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புலாவ் ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். இது நம்ம வீட்டில் இருக்கிற அரிசியை பயன்படுத்தியே, நல்லா ஜீரக சம்பா, பாஸ்மதி இந்த மாதிரி அரிசிலாம் பயன்படுத்தாமல் நார்மலாக எங்கள் வீட்டில் சமைக்கிற அரிசியை பயன்படுத்தியே ரொம்பவே சூப்பராக கரெக்டான அளவில் தண்ணியெலாம் வச்சு நல்லா பொல பொலன்னு ஒரு புலாவ் ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத காட்டுறேன். இப்போ இதுக்கு நான் ஒரு ரெண்டு கப் அளவு அரிசி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த கப்பால் இந்த கிண்ணம் இந்த கிண்ணத்தால் ஒரு ரெண்டு கிண்ணம் அளவு நான் வந்து வீ இந்த அரிசி தான் எங்கள் வீட்டில் வடித்து சாப்பிடுவோம். இந்த அரிசி நான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஒரு கிலோ இருக்கும். இந்த ரெண்டு கிண்ணத்தால் அளந்து எடுக்கும்போது ஒரு ஒரு கிலோ அளவுக்கு அரிசி இருந்தது. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம தாளிப்பு கொடுத்து நம்ம வந்து வெங்காயம் த வெங்காயம்லாம் வதக்குற டைம் ஊறுனா போதும். ஊற வச்சுட்டு நீங்கள் தாளிப்பு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுட்டு, அடிகனமான சட்டி வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூ, பிரியாணி இலை எல்லாமே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வெடித்து வரணும். இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நான் ஒரு ரெண்டுலேருந்து மூணு பல்லாரி வெங்காயம், ஒரு மூணு பச்சை மிளகாவாக இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன். வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். இப்படி வெட்டினா தான் புலாவ் பிரியாணிக்கெலாம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீளமாக வெட்டி இதை நம்ம சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம அதேமாரி தம்மில் போட்டு நம்ம புலாவ் செய்ய போகிறோம். அதனால் வந்து நம்மளுக்கு அடிகனமான பாத்திரமாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். சீக்கிரம் அடி பிடிக்காது, கொள்ளாது. அதுக்கேற்ற மாதிரி பாத்திரம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கணும் இந்த எண்ணெயிலேயே. பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு எதுவுமே நெய்யெல்லாம் சேர்க்கலை, வெறும் எண்ணெய் மட்டும்தான் சேர்த்து நான் வதக்கிட்டு இருக்கேன். புலாவுக்கு வந்து நான் கடைசியாக நம்ம நெய் சேர்க்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நான் கடைசியாக நெய் சேர்க்க போகிறேன். அதனால் இப்போ எண்ணெயில் மட்டும் நல்லா வெங்காயத்தை இந்த அளவு வதக்கிக்கிட்டு, இப்போ வெங்காயம் நல்லா இந்த மாதிரி பிங்க் கலரில் வதங்கி வந்த பிறகு நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு நாலு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்க்குறேன் நான். ஒரு ஒரு கிலோ அரிசிக்கு நல்லா அந்த நான் காட்டின ஸ்பூனால் ஒரு நாலு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம ஃப்ரெஷ்ஷாக புதினா இலைகள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புதினா இலைகளையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கி விட்டுட்டு இது கூடவே நம்ம ஒரு கால் கிளாஸ் அளவு, ஒரு கால் டம்ளர் அளவு தயிர் சேர்க்க போகிறோம். இந்த தயிர் சேர்த்து நம்ம வதக்கிறதுனால அந்த அரிசி வந்து நல்லா வெள்ளை கலராக நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம இஞ்சி பூண்டு வெங்காயத்தோட கலரில் வந்து அது வந்து கொஞ்சம் கலர் மாறிடும். இதோட சேர்த்து நம்ம வந்து செய்யும்போது இந்த தயிர் சேர்த்தா அந்த கலர் வந்து வெள்ளை கலராகவே நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும் புலாவு. இப்போ தயிர் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நம்ம நான் கொஞ்சமாக தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது சாதத்தோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் இந்த டம்ளரால் இந்த கப்பால் நான் வந்து அரிசி ரெண்டு கப் எடுத்தேன். அந்த அரிசி ரெண்டு கப் அரிசிக்கு நான் பாருங்கள் நாலு கப் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு ஒன்றரை கப் அளவு தேங்காய் பால் ஊற்றிட்டேன். அந்த தேங்காய் பால் எடுத்து வச்ச கிண்ணத்துலேயே மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி பிடிச்சி ஒரு நான் ஒன்றுக்கு ரெண்டுங்கிற கணக்கில் ரெண்டு ட ரெண்டு கிளாஸுக்கு வந்து நான் நாலு கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த புலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் கல்லுப்பு சேர்த்துருக்கேன் தேவையான அளவு. இப்போ இதை சேர்த்துட்டு இது நல்லா கொதி வ கொதி வந்து நம்மளுக்கு வந்து ரெடியாகி வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி போடணும். இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ இது நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற அரிசியை வந்து நம்ம தண்ணியெலாம் சுத்தமாக இல்லாமல் நல்லா வடித்து எடுத்து வந்துடலாம். இப்போ இது நல்லா கொதி வந்துருச்சு. இந்த இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற அரிசியை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு உப்பு எல்லாமே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதித்து ஒரு பாதி அளவு நம்மளுக்கு ரைஸ் வந்து பாதி அளவு கூட இல்லை, ஒரு முக்கால்வாசி அளவு நம்மளுக்கு நல்லா ரைஸ் வெந்து வரணும். இப்போ நான் இடையில திறந்து அடியில் பிடிச்சிடாமல் ஒரு கலக்கு கலந்து விட்டுறேன். இப்போ மறுபடியும் நம்ம வந்து இதை நல்லா பாயில் பண்ணிக்கணும். இது முக்கால்வாசி நல்லா அரிசி வெந்து வரணும். அது வேகிற டைமில் நம்ம இந்த சைடு அடுப்பு ஆன் பண்ணி அதில் ஒரு இரும்பு தோசைக்கல், இது பழைய கல், இது வந்து இது வந்து தம் போடுறதுக்காகவே எங்கள் வீட்டில் வச்சுருக்கோம். அதனால் இது இந்த ஸ்டேஜில் இருக்குது. அதை நம்ம அடுப்பை பற்ற வச்சு அதை ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடு வந்து நல்லா கொதிச்சு சாதம் ரெடி ஆகிட்டுருக்கு. இது இன்னும் வேகலை, ஒரு பாதி அளவு தான் வெந்திருக்கு. இது ஒரு முக்கால்வாசி அளவு வேகணும், நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ அந்த சைடு அந்த தோசைக்கல், இரும்பு தோசைக்கல் நல்லா ஹீட் ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த சைடு ஓரளவு ஒரு முக்கால்வாசி அளவு வெந்து பாருங்கள், அந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள், ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை. இந்த மாதிரி தலை தலைன்னு வந்த பிறகு நம்ம வந்து அந்த தோசைக்கல் மேலே தூக்கி இந்த சட்டியை வச்சுட்டு அந்த தோசைக்கல் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக மேலே கடைசியாக நம்ம நெய் போடுவோம்னு சொன்னோம் இல்லையா, அந்த நெய் வந்து கொஞ்சமாக இந்த ஸ்டேஜில் சேர்க்கும் போது வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம மூடி போட்டு தம் போட போகிறோம். இப்போ இந்த நெய் சேர்த்தாச்சு. இது மேலே நல்லா ஒரு திக்கான நியூஸ் ப நியூஸ் பேப்பரோ இல்லை வாழை இலையோ, வாழை இலையை விட நம்ம நியூஸ் பேப்பர் வைக்கும் போது அந்த வேர்வை தண்ணியெல்லாம் நியூஸ் பேப்பர் உறிஞ்சிரும். இது வந்து சாதத்தில் படாது, கொஞ்சம் மேலே தான் இருக்கும். அதனால் நீங்கள் பயப்பட வேணாம், என்னடா அது நியூஸ் பேப்பர் வைக்கிறாங்களேன்னு. இந்த மாதிரி நல்லா திக்காக ரெண்டு சை ரெண்டு நியூஸ் பேப்பர் இந்த சைடும் அந்த சைடும் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி மேலே இந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வெயிட் வச்சிடலாம். இது ஒரு இருபது நிமிஷம் அப்படியே இருக்கணும். இப்போ இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக புலாவ் ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு அடி பிடிக்கலை, குழையலை. நம்மளுக்கு வந்து சூப்பராக சாதம் வெந்து நல்லா பொல பொலன்னு சூப்பராக புலாவ் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், குழையவும் இல்லை, அடி பிடிக்கவும் இல்லை, நல்லா பொல பொலன்னு உதிர் உதிரியாக சாதம் சூப்பராக நம்ம வீட்டில் இருக்கிற அரிசியை வச்சு நல்லா டேஸ்டியான புலாவ் ரெடி பண்ணிட்டோம். பாஸ்மதி அரிசி, ஜீரக சம்பா அரிசி, இந்த மாதிரி பிரியாணி அரிசியில் மட்டும்தான் டேஸ்டியான புலாவ் செய்ய முடியும். மற்ற அரிசியிலலாம் செஞ்சால் நல்லா வராதுங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம சேர்க்க வேண்டிய அளவில் வந்து கரெக்டான அளவில் தண்ணி, நம்ம சேர்க்க வேண்டிய ஐட்டம்லாம் நம்ம கரெக்டான லெவலில் சேர்த்தோம்னா நம்மளுக்கு பொல பொலன்னு சூப்பராக எந்த அரிசியாக இருந்தாலும் நம்மளுக்கு சூப்பராக புலாவ் ரெடி ஆகும். இது நார்மலாக நாங்கள் வீட்டில் அரி வடிக்கிற அரிசி தான். இதுக்கு வந்து நார்மலாகவே நாங்கள் குக்கரில் வைக்கும் போது ஒன்றுக்கு ரெண்டுங்கிற அளவில் தண்ணி வைப்போம். அதே மாதிரியே இதுலேயும் வச்சாச்சு. இல்லை நீங்கள் ஜீரக சம்பா, பாஸ்மதி இந்த மாதிரி ரைஸில் வந்து புலாவ் செய்கிறீங்கன்னா ஒன் அதை வந்து இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற போட்டுட்டு ஒரு ஒன்றுக்கு ஒன்றரை, அப்படி இல்லைன்னா ஒன்றே கால் கூட சேர்த்துக்கலாம். அந்த அளவில் கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்துக்கணும். இதுக்கு கொஞ்சம் கூட இந்த அரிசிக்கு நீங்கள் நார்மலாக வீட்டில் அடிக்கிற வரி வடிக்கிற அரிசிக்கு எந்த அளவு தண்ணி சேர்ப்பீங்களோ அந்த அளவு கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கர்லேயும் செய்யலாம், தம்முலேயும் செய்யலாம். இந்த மாதிரி தம்மில் செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக புலாவ் ரெடி பண்ணிட்டோம். இது கூட சிக்கன் கிரேவி வச்சு இன்றைக்கி நாங்கள் சாப்பிட்டோம். ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு இந்த சிக்கன் கிரேவியோட புலாவ். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.